சட்டவிரோத பந்தயம் மற்றும் சூதாட்ட செயலிகளை விளம்பரப்படுத்தியதற்காக raana daggupathy, vijaydevarkonda, Prakash Raj உட்பட 25 பேர் மீது தெலுங்கானா போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது குறித்து விளக்கம் அளித்துள்ள பிரகாஷ் ராஜ், 9 ஆண்டுகளுக்கு முன் நான் பண்ண தப்பு என்று மனம் வருந்தி பேசியுள்ளார். சூதாட்ட செயலி விளம்பரத்தில் நடித்து மக்களை தவறாக வழிநடத்தியதற்காக நடிகர்களுக்கு எதிராக தொழிலதிபர் புனித்ரா சர்மா குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் இணையத்தில் விஸ்வரூபம் எடுத்து இருக்கும் இந்த பிரச்சனையில் பிரகாஷ் ராஜ் பெயரும் அடிபட்டுள்ளதால் அது குறித்து அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வீடியோ வெளியிட்டு விளக்கம் கொடுத்துள்ளார். அதில், நான் பெட்டின் ஆஃப் விளம்பரத்தில் நடித்தேன். அனைவரையும் கேள்வி கேட்கும் நான் இதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். இதுவரை காவல்துறையினரிடம் இருந்து எந்த விதமான தகவலும் வரவில்லை. அப்படி வந்தால் கட்டாயம் அதற்கு நான் பதிலளிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். 2016ஆம் ஆண்டு இது போன்ற ஒரு விளம்பரத்தில் நடிக்கும் வாய்ப்பு எனக்கு வந்தது. நான் அதை விளம்பரப்படுத்தினேன். சில மாதங்களுக்கு பிறகு தவறை உணர்ந்தேன். ஆனால் ஒப்பந்தத்தின் காரணமாக என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. அடுத்த வருடம் ஒப்பந்தத்தை நீட்டிக்க வேண்டும் என அவர்கள் மீண்டும் என்னை அணுகினார்கள். அது தவறு என்று நான் அவர்களிடம் சொன்னேன். 2017ஆம் ஆண்டு எனது விளம்பரத்தை பயன்படுத்த வேண்டாம் என்று நான் அவர்களிடம் சொன்னேன். ஆனால் 2021ஆம் ஆண்டு வேறொரு நிறுவனம் அந்த நிறுவனத்தை வாங்கியது. அவர்கள் மீண்டும் நான் நடித்த அந்த விளம்பரத்தை விளம்பரம் செய்தனர். நான் உடனே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நான் விளம்பரத்தில் நடித்தேன், ஆனால் அதில் தொடர விரும்பவில்லை என அவர்களுக்கு அறிவிப்புகளை கொடுத்து மெயில் அனுப்பினேன். அது தவறு என்று நான் சொன்னதும் அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். இது 9 வருடத்திற்கு முன் நான் தெரியாமல் செய்த தவறு. இதற்காக நான் தற்பொழுது மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து இளைஞர்களும் இது போன்ற சூதாட்ட செயலியை பயன்படுத்தி பணத்தை இழக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று நடிகர் பிரகாஷ் ராஜ் அந்த வீடியோவில் பேசியுள்ளார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.